நான் கட்டுனா இவன மாதிரி ஒருத்தனை தான் கட்டுவேன்னு சொல்ற அளவுக்கு பெண்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கார்த்திக். பெண் ரசிகர்கள் மட்டும் இல்ல, அந்த காலத்து ஹீரோயின்களே லவ் பண்ண ஒரு நடிகர் அப்படின்னா கண்டிப்பா கார்த்திக் தான். நவரச நாயகன் கார்த்திக் அப்படின்ற பேருக்கு ஏற்ப அழகான ஹேர் ஸ்டைல், நேர்த்தியான உடை, மெலிதான சிரிப்பு அப்படின்னு ஒட்டுமொத்த பெண்களையும் தியேட்டருக்குள்ள இவர் கட்டி போட்டு வச்சிருந்தாருன்னு சொல்லலாம். படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா கார்த்திகை ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கே மக்கள் படையெடுத்து தியேட்டருக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவோட உச்சத்துல இவர் இருந்திருக்காரு. அப்ப இருந்த முன்னணி நடிகர்கள் எல்லாரையுமே பீட் பண்ணிக்கிட்டு கார்த்தி முதலிடத்தை பிடிச்ச கதையும் இருக்கு. கார்த்திகை நினைக்கும் போதே மௌனராகம் படத்துல மனோகர் லைப்ரரியில திவ்யா கிட்ட காதல மைக் போட்டு சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வரும். இப்ப இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்க்கு அந்த ஃபீல் கண்டிப்பா புரியாது. 90s கிட்டா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த எக்ஸாக்ட் ஃபீல் உங்களுக்கு புரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம்கி. நடிகர் ராம்கியோட ஹேர் ஸ்டைலுக்கே நிறைய பெண்கள் விழுந்துருவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு காலகட்டத்துல சாக்லேட் பாயா வலம் வந்தவர். ராம்கியை இப்பவுமே நிறைய பேருக்கு பிடிக்கும். ராதிகா கூட ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாங்க, ராம்கியோட ஹேர் ஸ்டைல் எனக்கு இப்பவுமே ஃபேவரேட் தானே. அந்த அளவுக்கு தன்னோட கட்டுக்கோப்பான உடம்பை இன்னைக்குமே மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. செந்தூர பூவே படத்துல ஒயிட் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு செந்தூர பூவே நீயும் தேர் கொண்டு வா அப்படின்ற பாட்டுக்கு இவர் பண்ண பெர்ஃபார்மன்ஸ்ல மொத்த தமிழ்நாட்டும் ஆச்சரியப்பட்டு பார்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கூடவே இவர் பண்ண பெர்ஃபார்மன்ஸ்ல அந்த படத்தோட ஹீரோயினான நிரோஷாவே இவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நிரோஷாவும் ராம்கியும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ராம்கியோட கல்யாண செய்தி தமிழ்நாட்டுல நிறைய பெண்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தான் கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சாமி. ரோஜா படம் வெளியாகி இதோட 20 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு அழகான ஆண் இருக்கா அப்படின்னு சொல்றதுக்கு மேக்சிமம் சொல்லப்படக்கூடிய எக்ஸாம்பிள் அரவிந்த் சுவாமி தான். ரோஜா படத்துல மதுபாலாவோட அக்காவை பொண்ணு பார்க்கக்கூடிய முதல் சீன்லயே ஒட்டுமொத்த பெண் ரசிகர்களோட உள்ளத்தையும் களவாடிட்டாரு அரவிந்த் சுவாமின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அரவிந்த் சுவாமி 20 வருஷங்கள் கழிச்சும் தனி ஒருவன்ல ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஆச்சரியமா பார்த்துச்சு. அந்த மனுஷன் இன்னும் அதே அழகோட தான் இருக்காரு. தன்னோட கெத்து கொஞ்சம் கூட குறையாம நான் ஒரு மிகப்பெரிய நடிகன் அப்படின்ற ஆணவமும் இல்லாம பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா தெரிவாரு அரவிந்த் சுவாமி. தனி ஒருவன் ரீஎன்ட்ரிக்கு அப்புறமா தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் நம்ம தமிழ் சினிமாவில் இவருக்கு கிடைச்சிச்சு. இப்பவுமே பயங்கர ஷெடியூல்ல நடிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசாந்த். அப்ப இருந்த காலகட்டத்துல பிரசாந்த் கூட நடிக்கணும் அப்படின்னா நடிகைகள் கதை கூட கேட்க மாட்டாங்களாம். பிரசாந்தோட படமா கண்டிப்பா நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின்ஸ்குள்ள மிகப்பெரிய போட்டியே நடக்குமா. அந்த டைம்ல விஜய் மற்றும் அஜித் அறிமுக ஹீரோக்களா இருக்கும்போதே பிரசாந்த் நம்ம தமிழ் சினிமாவுல முன்னணி ஹீரோவா இருந்தாரு. ஆனா பிரசாந்த் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அதோட அவர் லைஃபே போச்சுன்னு சொல்லலாம். சினிமாவில் அவர் ஜெயிச்ச அளவுக்கு அவரால் பர்சனல் லைஃப்ல ஜெயிக்க முடியல. அவருக்கும் அவரோட மனைவிக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடு வந்து ஒரு கட்டத்துல அவங்க பிரியிறாங்க. அந்த சமயத்துல பிரசாந்த் சரியா சினிமா பக்கம் கவனத்தை செலுத்த முடியல. அதனால அவருக்கு இருந்த மார்க்கெட்டையும் இழக்கிறாரு, தன்னோட சொந்த வாழ்க்கையையும் இழந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். 80s மற்றும் 90s kids பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் போட்டி போட்டு விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னா கண்டிப்பா மேடி தான். இவர் எத்தனையோ படங்கள்ல வித்தியாசமான கேரக்டர் நடிச்சிருந்தாலும் அவரோட கண்களை பார்க்கும்போது அலைபாயுதே படத்துல நீ அழகா இல்ல, உன்னை நான் காதலிக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துடுமோன்னு பயமா இருக்குன்னு சொல்லுவார்ல, அந்த டைலாக் இப்ப பார்த்தாலும் எல்லா பொண்ணுங்களோட கண்ணத்துலயும் பிளஷ் ஆகும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன். நடிகர் மோகன் மைக்க பிடிச்சி நடிக்கக்கூடிய பாடல் காட்சிகளுக்காகவே பெண் ரசிகைகள் தியேட்டருக்கு படையெடுத்து போய் இவரை இருக்காங்க. இவரோட நடிப்புல வெளியான கோபுரங்கள் சாய்வதில்லை, மெல்ல திறந்தது கதவு, ரெட்டைவால் குருவி இந்த மாதிரி படங்கள்லாம் பெண் ரசிகைகளையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ராஜராஜ சோழன் சாங்லாம் இப்பவுமே டிவியில போட்டா நிறைய பேர் மெய்மறந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.